அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Feb 20 முதல் March 20, 2025 மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது தன லாபத்தை நோக்கி ஓடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். தன லாபத்தை நோக்கி ஓடும் நேரம். இப்போ அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம். பிஸியாக இருப்பீங்க, காசு பணம் துட்டு மணி மணின்ட்டு ஓடிட்டுருப்பீங்க. எதாக இருந்தாலும் இந்த லாபத்தை நோக்கிய சிந்தனை அதிகமாக இருக்கும். இதை செஞ்சால் எனக்கு என்ன லாபம் கிடைக்குங்கிற மைண்டு அதிகமாக இருக்கும். ஓரளவு அதை அடையிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஒரு திருப்தி கிடைக்கும், தனம் கிடைக்கும். ஆனால் அதை வச்சுக்குவீங்களா? அதை நிலையானதாக நல்லதாக வச்சுக்குவீங்களா? இல்லை அதை வெட்டியாக செலவு பண்ணி வீண் விரயமாக்கிடுவீங்களா அப்படிங்கிறது அந்த தசாபுத்தியை பொறுத்து உங்கள் ஜாதக அமைப்பை பார்த்து பண்ணிக்கணும். ஆனால் இந்த மாதம் கோச்சார ரீதியாக தன லாபத்தை நோக்கி ஓடுவீங்க, சும்மா இருக்க மாட்டீங்க. அது ஒரு வகையில் நல்லது. ஏன் இதை மாதிரி ஒரு அறிவுறுத்தல் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வந்து 3ஆம் இடத்தில் வக்ரம் பெறார். 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறப்ப 3, 6, 11 பாவிகள் இருந்தால் நல்லது. சும்மா இருக்க விடாது, அதையும் இதையும் எதையாவது முயற்சி பண்ணி எதையாவது செய்வோன்ட்டு. ஆனால் ஒரு வித பயமும் கூட இருக்கும். வக்ரம் பெற்று வேற கோள் இருக்குதா, பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்பட மாட்டீங்க. பயப்படக்கூடாத தேவையில்லாத விஷயத்துக்கு ஓவராக பயப்படுற மாதிரி பண்ணும். அதனால் Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 1, 8 கூடையவன் 3ல் இருக்கிறப்ப, அதுவும் வக்ரம் பெறப்ப, வக்ரம் பெறாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நேர்கதியில் போயிட்டு இருந்துச்சுன்னா பயந்தான் வரும். முயற்சியே பண்ண மாட்டீங்க. யோசிச்சு செய்வோம், வேண்டாம், ஏதாவது ஆயிடுச்சுன்னா, சிக்கல் ஆயிடுச்சுன்னா முறிவு பிரிவுன்னு வந்துருச்சுன்னாக்க, எதிர்பாராமல் நம்ம நினச்சதுக்கு மாறாக நடந்தால் அப்படி இப்படிலாம் பயம் வரும். இப்போ வக்ரம் பெற்று போயிருக்கிறதால ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். வக்ரம் பெற்ற கோள் உங்கள் லக்னாதிபதியே வக்ரம் பெற்று போய் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப கண்டபடி முயற்சி பண்ண தோணும். அது பார்த்துக்கணும். நான் வேர்டு வேர்டு சொல்லியிருக்கிறப்ப எதிர்பார்ப்பு இல்லாமல் முயற்சி பண்ணுங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா அது பாசிட்டிவாக வரும். நீடித்த நன்மைகள் தர்ற மாதிரி பங்குகள் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வரும். இதே பெரிய எதிர்பார்ப்போடு ஆகும்லாம் செஞ்சீங்கன்னாக்கா அது வந்து ஆபத்தை விளைவிக்கும். நினச்சதுக்கு மாறாக நடக்கும், இழந்துருவீங்க, எதிர்பாராதது நடக்கும். யாரும் நஷ்டம் வரணும் விரயமாகணும்னு செய்ய மாட்டாங்க. லாபம் வரணும், பெரிய அளவுக்கு நம்ம முன்னேறணும் அப்படிங்கிறப்ப அது நஷ்டமாக ரொம்ப கீழே போயிடுற மாதிரி, பொருளாதாரத்தில் வீக் ஆகிற மாதிரி வந்துடும். கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். நல்ல திசாபுத்தி இருக்கான்லாம் பார்த்துக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். வெளியில் உள்ள ஆள் தான் கொஞ்சம் சுமாரான ஆள்னு நான் பல வீடியோவில் சொல்லுவேன். உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அவர் கரெக்டாக வழி நடத்துவார். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு 5 குடையவன் 11ல் இருக்கான். 3 6 குடைய புதனோடு இணைந்திருக்கிறார். இது நிபுணத்துவத்தையும் ஏற்படுத்தும். பெரிய அளவுக்கு தன லாபம் வர்றதுக்கு அதிர்ஷ்டமாக நினச்சதை விட நல்லபடியாக நடக்கும். ஆனால் ரொம்ப எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னாக்கா பிரச்சனை. ஏன்னா 3 6 11 பாவிகள் இருந்தால் நல்லதுங்கிற 5ஆம் இடத்ததிபதி இயற்கை பாவி தான், அசுபர் தான். அவர் 11ல் இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு தன லாபம் வரும் சூரியன் 11ல் இருந்தால். ஆனால் நீங்கள் பெருசாக எதிர்பார்த்து பேராசையோடு செஞ்சீங்கன்னா ஆபத்து. கூடவே 3 6 கூடைய அந்த புதனும் இருக்கிறது சிறப்பு தான். புத்திசாலித்தனமாக கொஞ்சம் பிரச்சனைன்னா அங்கே வளைந்து கொடுத்து சரி பண்ணி வெற்றியே குறிக்கோள் லாபமே குறிக்கோள்னு ஓடச் செய்யும் அந்த நிபுணத்துவம் ரொம்ப நல்லது. அண்டு சனி பகவானும் 10 11 கூடிய சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். அதனால லாபம் கிடைத்தே தீரும். 2ஆம் இடத்ததிபதியான சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறது, நிச்சயமா கிடைக்கும் லாபம். ஆனால் அவனே 12ஆம் இடத்தில் உச்சமாகிறதால அதை தக்க வச்சுக்குவீங்களா, இல்லை வந்ததை அப்படியே இழந்துருவீங்களா, வேற ஏதாவது ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பேராசையோடு செயல்பட்டு இழந்துருவீங்களாங்கிறது உங்கள் அமைப்பை பார்த்துக்கணும். நான் அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லிடும், இது தேவையில்லாத வேலை, அளவோடு செய்வோம், லிமிட்டடாக இது பண்ணிக்குவோம், பேராசை வேண்டாம் அப்படின்னு பண்ண முடியும். ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது 2 7 கூடையவன். 2 7ங்கிறது மாரகஸ்தானங்கள், மாரகாதிபதி வலுக்கிறார். அது அந்த மாதிரி நீங்கள் பெருசாக ஏதாவது செஞ்சு கண்டங்கள் பிரச்சனைகளை வரவழைச்சு அதனால் நிம்மதி சந்தோஷம் போயிடும், வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போயிடும். ஜாக்கிரதை.
ஸோ தன லாபம் வரும், அதை தக்க வச்சுக்கணுங்கிறதுல குறியா இருங்க. என்ன சார் வருங்கிறீங்க அப்புறம் வரலன்னு அது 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 என் வீடியோவை கொஞ்சம் மெடிடேட்டிவ் மைண்டில் அப்படி பார்க்கணும். என்னுடைய அன்புள்ளங்கள் அப்படி தான் செய்வாங்க. நல்ல அந்த நான் சொன்னபடி அந்த ஜெப தியானம், மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணாலும் அந்த மூச்சை கவனிக்கிறது, அந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் ஏற்கனவே தீட்சை வாங்கி பண்ணக்கூடியவங்க ஒரு 10 மினிட்ஸ் அப்படி உட்காந்தாலே அந்த உணர்வு வந்துடும். மெடிடேட்டிவ் மைண்டில் தான் நிதானமாக பொறுமையாக கேட்பாங்க. அந்த உள்ளுணர்வு கரெக்டாக சொல்ல ஆரம்பிக்கும். நான் என்ன சொல்கிறேங்கிறதும் புரியும். இப்போ 11ஆம் பாவம்ங்கிறது உங்கள் லக்னம் ராசிக்கு பாதகஸ்தானம். அங்கே 3 கோள்கள் இருக்குது. பாதகாதிபதியும் ஆட்சியாக இருக்கார். என்ன சார் பாதகாதிபதிங்கிறீங்க, அப்புறம் லாபாதிபதிங்கிறீங்க, நிபுணத்துவம் வரும். ஆமாங்க, நீங்கள் பேராசையோடு செயல்படாமல் கடவுள் விட்ட வழி, கடவுள் கொடுத்ததை வாங்கிக்குவோம், கடவுள் பிரசாதம் மாதிரி, கடவுள் போட்ட பிச்சை அப்படின்ட்டு தீன பாவத்தில் ரொம்ப எதிர்பார்ப்பு இல்லாமல் அப்படி செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். உங்கள் லக்னாதிபதி வக்ரம் பெறதால ஓவர் எதிர்பார்ப்பு ஆகும்னு பிஹேவ் பண்ணுறது இருந்துச்சுன்னா வம்பு, அதை பார்த்துக்கணும். அண்ட் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்கள் அது நிழல் செவ்வாய்மை, அது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்றே வேலை செஞ்சு இறுதி வெற்றியை கொடுப்பார். என்னதான் செயல்பாட்டு அளவில் ஒரு குழப்பங்கள், பிரச்சனைகள், தடுமாற்றங்கள் இதெல்லாம் நடந்தாலும் இறுதி வெற்றியை அந்த கேது கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. இது 5 9க்குரியவர்கள் நல்ல தன லாபத்தை நோக்கியே போகிறதும், அண்டு 2ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்ததிபதி பரிவர்த்தனை ஆயிருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கிடைக்கும், கிடைச்சதை தக்க வைக்கிறதுக்கு போராடுற ஆளாக இருப்பீங்க. பெருமைக்காக, புகழுக்காக, மரியாதைக்காக இழக்கிறது அப்படிலாம் வரும். அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அண்டு பொதுவாக கோச்சார ரீதியாக பலன் சொல்கிறப்ப இந்த 4 கோள்கள், அதாவது முக்கிய பெயர்ச்சிகள்னு சனியை வச்சோம். சனி பெயர்ச்சி அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், அண்டு குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த 4 கோள்களில் இது 3மே உங்களுக்கு வந்து அது 4ல் ராகு கேதுவை பிரிச்சுக்கணும். அது ஒன்றா தான் எடுத்துக்கணும். ராகு பாசிட்டிவாக இருந்தால் கேது நெகட்டிவாக இருக்கும், அந்த மாதிரி வந்துடும். அதனால் இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆக சனி உங்களுக்கு நன்மையை செய்வார். ஏன்னா இந்த 3 கோள்களை வச்சுட்டு தான் சனி, குரு, ராகு அல்லது கேது, இந்த 4 கோள்களில் ஒரு 3 கோள்கள் அது பாசிட்டிவாக, ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ராகு நல்லா இருந்தால் கேது நல்லா இருக்காது, கேது நல்லா இருந்தால் ராகு நல்லா இருக்காது. ஸோ அதை பார்க்கணும். மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு 3 செட்டும், சனியும் நல்லா இருக்கார், குருவும் நல்லா இருக்கார் கோச்சார ரீதியாக. ராகு கேதுல கேது சிறப்பாக இருக்கிறார். ராகு தான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். கேது வந்து வெற்றி, இறுதி வெற்றியை, குழப்பங்கள், தடுமாற்றம், என்ன நடக்குமோன்னு ஒரு பயம், பீதி இதெல்லாம் இருந்தாலும் ஒரு திருப்தி, சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி அவர் வெற்றியை கொடுத்துருவார். ராகு அதை கொடுப்பார். வேற்று மதத்தினர், புதிய நபர்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் தூரக்க, அதாவது பிறந்த ஊர், பிறந்த அந்த சொந்த பந்தங்களுக்கு மத்தியில் இல்லாமல் தனித்து இருக்கிறது. அட்லீஸ்ட் அதர் ஸ்டேட் போனால் நல்லது. இல்லை வேற ஒரு ஊராக, வேற ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அப்படி இருந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி தேவையில்லாத கூட இருக்கிற சொந்த பந்தங்கள் மற்றவங்க டைரக்ஷன் கொடுக்குறப்பெல்லாம் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் சொந்தமாக யோசிக்கிறத விட அதிரடியாக செயல்படுறதுல தான் முக்கியமாக இருப்பார். வேகம், கோபங்கிறதும் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும். புத்திசாலித்தனம் இருக்காது. மற்றவங்க சொன்னாங்கன்னாக்கா அவரை அதை செய்வீங்க, அதை யோசிக்காமே செய்வீங்க. அவர் யார், நம்மளுக்கு தெரிஞ்சவர், நல்லவர், அதிகாரி, பெரியவர் அப்படின்னு ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க சொன்னதை கண்மூடித்தனமாக செய்வீங்க. அப்போ சொந்த பந்தங்கள் மத்தியிலெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா இப்போ தன லாபத்தை நோக்கி ஓடும் நேரங்கிறீங்க. அது கிடைச்சிரும். கிடைச்சதை காலி பண்ணுற மாதிரி ஆகிடும், ஜாக்கிரதை. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும் மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்கள். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 28/2/2025 அன்று அவர் கும்பத்திலிருந்து மீன புதனாக வருகிறார். That is நீச்சமாகிறார். அது 3, 6 குடையவன் நீச்சமாகிறப்ப ஒரு இனம் புரியாத தடைகள், பிரச்சனைகள், பகை, விரோதம், ஒரு பயம், தன்னம்பிக்கை இல்லாத தன்மை வரணும். ஆனால் அங்கே சுக்கிரன் உச்சமாக இருப்பதால நீச்ச பங்கமாகுது. அது வந்து சரியாகும். இதை நினச்சி பயந்துட்டேன்ப்பா, ஆனால் இப்படி இருக்கே, சரி பண்ணிக்கலாம், இவங்க சப்போர்ட் இருக்கே, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுப்பார். இந்த புதன் வந்து நேர்கதியில் பயணிக்கிறப்ப வீக்காக தான் இருப்பார். அது சுக்கிரனால் அது நீச்ச பங்கமாகிறார். மற்றவங்க சூழல், குடும்பம் அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு சப்போர்ட்டாக இருக்கும். குடும்பம்னாக்கா இந்த சொந்த பந்தங்கள் எல்லாரையும் எடுத்துக்கிறது இல்லை, க்ளோஸாக உங்கள் குடும்பம். நீங்கள் தனி குடும்பம் மாதிரி, தனி கொடுத்தன மாதிரி இருந்தீங்கன்னா அவங்க எல்லாம் சப்போர்ட் இருக்கும். அது அவங்க ஆதரவோடு இது பண்ணிடுவீங்க. மற்ற சொந்த பந்தங்கள், சித்தப்பா, பெரியப்பா, அவங்க மக்கள், இவங்க பங்காளிகள் அப்படின்னாக்க அது நிம்மதியை, சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி, வந்ததை இழக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. கவனமாக இருக்கணும். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 15/3/2025 வரைக்குமே நேர்கதியில தான் பயணிக்கிறார். அப்புறம் அவர் வக்ரம் பெறுறார் 15/3/2025 அன்று. அப்போ நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அப்போ இனம் புரியாத நம்பிக்கை வரும். 20/3 வரைக்கும் நான் பலன் சொல்கிறேன் இல்லைங்களா? கடைசி 5 நாள் அதிரடியாக செயல்படுவீங்க. வர்றது வரட்டும்னு தைரியமாக பிஹேவ் பண்ணுவீங்க. ஏன்னா நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஆனால் இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 2/3/2025 வரைக்கும் உச்சமாக இருக்கிறார். பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வரும். சூழல், மற்றவர்கள் இவங்கெல்லாம் ஒத்துழைப்பெல்லாம் சூப்பராக கிடைக்கும். அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம் இருக்கும். ஆனால் 2/3/2025 அன்று அந்த சுக்கிரன் வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ பார்த்தீங்கன்னா பேரு கெடுற மாதிரி, மற்றவங்க சூழல் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்காத மாதிரி, சிக்கலாகிற மாதிரி இருக்கும். அப்போ 20லேருந்து அப்படின்னா இதில் ஒரு 10 நாள், அதில் ஒரு 2 நாள், 12 நாள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சூழல்லாம் பாசிட்டிவாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு, நேம் ஃபேமோடைய தனம் வர்றது, ஒரு திருப்தி இருக்கிறதெல்லாம் இருக்கும். 2/3/2025 அன்று அவர் நீச்சகதியில் போகிறதால இழப்பை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அது வரைக்கும் கிடைச்சதை ஒரு 12 நாள் கிடைச்சதை திரும்ப 18 நாளில் இழந்துடாமல் பத்திரப்படுத்திக்கணும். ரொம்ப ரொம்ப அவசியமான செலவுகளை பண்ணணும். அதுலேயும் சுப விரயங்களா, இது நோ அதர் வே, இந்த செலவு பண்ணியாகணும். That is உடம்பு முடியல, கவனிச்சு தான் ஆகணும். பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு செஞ்சு தான் ஆகணும். அது பொறுப்பு, கடமை. அதை மாதிரி அவசியமான செலவுகளை, ஆடம்பரமான செலவுகள் வேண்டாம். அது மாதிரி அவசியமானதை செஞ்சு வந்த பணத்தை தக்க வச்சுக்கணுங்க. ஏன்னா இந்த புதனும் வக்ரம் பெறப்ப அதிரடியாக செய்கிற மாதிரி வரும். 15/3க்கு அப்புறம் திமிரு வரும், கான்ஃபிடென்ட் வரும். அப்போ இழந்துருவீங்க. ஏன்னா சுக்கிரன் நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி போயிடுறதால, அவர் 2ஆம் இடத்ததிபதிங்கிறதால தன விரயம், பேரை கெடுத்துக்கிறது, மற்றவங்க சூழல் ஒத்துழைப்பு, மற்றவங்கள நம்பி ஏமாறுறது, அவங்க ஒத்துழைப்பு கொடுக்காம போயிடுவாங்க. கவனமாக இருக்கணும். சூரியனும் பார்த்தீங்கன்னா 15/3/2025 வரைக்குமே அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. கடைசி 5 நாள் அவர் 12ஆம் இடம் வரார். அப்போ புத்தி வந்து விரயத்தை நோக்கி போகும். கடைசி 5 நாள் கவனம். ஏன்னா புதனும் வக்ரம் பெற்று அது இதையும் முயற்சி பண்ணி பார்த்துக்கலாம், நடக்கிறது நடக்கட்டும்னு செய்ய வைப்பார். சூரியனும் உங்க புத்தி அதிபதியும் 12ல இருந்து விரயத்துக்கு சூரியனும் புதனும் பக்காவாக வேலை பார்ப்பாங்க. அதில் தப்பிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கங்க. ஒரு சமநிலையில் இருப்பீங்க. எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை அப்படின்னு. நான் மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்க ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. நான் சொன்ன அந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு உட்கார்றது, இல்லாட்டி மூச்சை கவனிக்கிறது. நீங்கள் இருக்கக்கூடாதுங்க, அதை தான் நான் விரும்புகிறேன். அப்போ தான் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் பவர் சொல்லும். ஏன்னா வெளியில் இருக்கிற ஆள் சுமாரான ஆளுன்னு இருக்கேன். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. பெரிய அளவுக்கு தன லாபங்கள் வரும். தன லாபத்தை நோக்கி ஓடும் நேரம்னு சொன்னதால் ஓடுற நேரம் ரைட்டு சார், கிடைக்குமா கிடைக்காதான்னு, கண்டிப்பாக கிடைக்கும். அதை காலி பண்ணிக்கிறது, விரயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எச்சரிக்கை. ரொம்ப பெரிய அளவு யோசிச்சு செய்யணும். பெரிய காரியங்கள் செய்கிறப்ப, சில செலவு பண்ணுறப்ப ஜாதகத்தெல்லாம் பார்த்துக்கங்க, நல்லா இருக்கான்னு. இல்லாட்டி வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போயிடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.